என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடிவதற்கான கடைசி இரவிது. என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடித்தவுடன் நிச்சயமாக உனக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்துவிடும். நாளைய விடியலில் வரக்கூடிய முதலாவது செய்தியானது நிச்சயமாக நம்முடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கப் போகிறது என்று. நிச்சயமாக என் குழந்தை மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுப்பதற்காகத்தான் இன்று இந்த வராகி உன் முன்னால் தோன்றி இருக்கின்றேன். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட எத்தனையோ பிரச்சனைகள் இன்றோடு முடிவடைந்து விடும் என்று சொன்னால் அது உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அல்லவா? எந்த காரணத்திற்காகவும் என் குழந்தை மனதளவில் காயம் பட்டுவிடக்கூடாது என்பதில் உன்னை விட அதிகமான கவனத்தோடு இருந்த இந்த வராகி இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மற்ற பிரச்சனைகளையும் முடித்து கொடுக்க துணிந்து விட்டேன். என் பிள்ளையே, விடியல் என்பது எல்லோரும் எதிர்பார்க்கின்றபடி நடப்பது இல்லையே என்கின்ற கவலை இருக்கின்றதல்லவா? ஆனால் என் குழந்தையே, எதையுமே எதிர்பார்க்காமல் அந்த விடியலை நீ எதிர்கொள்ளும் பொழுது நிச்சயமாக எந்த ஒரு விஷயமும் உன்னை காயப்படுத்தாது. எந்த ஒரு விஷயமும் உன் மனதை வேதனைப்படுத்தாது. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி பரவாயில்லை என்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வந்துவிடும். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கின்ற விஷயங்கள் தானே. இருந்தாலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் சில விஷயங்களை பெற்றுக்கொள்ள மனதளவில் எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் எப்பொழுது இந்த விஷயம் கிடைக்கும் என்று சொல்லிவிட முடியாது. அதனால் அது கிடைக்கின்ற நேரத்தில் அதை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டாலே போதும். இன்று இந்த நொடி, இந்த வராகி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நொடி ஒரு விஷயத்தை மனதிற்குள் எண்ணிக்கொள். எப்பொழுதுமே நேர்மறையாகத்தான் நான் சிந்திப்பேன் என்று. எதனால் அம்மா சொல்கின்றேன்? உன்னுடைய எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. உன்னுடைய எண்ணங்கள் தான் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே நீ தொலைத்து விடக்கூடாது. அதனால் உன்னுடைய எண்ணம் எப்பொழுதும் நேர்மறையாக இருந்து என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது நடந்து விட்டதாகவே நீ நினைக்கும் பொழுது நிச்சயமாக அது ஒரு நாள் உன் கைகளுக்கு வந்துவிடும்.
என் பிள்ளையே, ஒவ்வொரு விடியலும் உனக்கு தெய்வம் கொடுக்கின்ற ஒரு புதிய வாய்ப்பு. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு முன் உனக்கு கிடைத்த பொக்கிஷமான இந்த இரவை நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். இங்கே நிறைய பேரின் வழக்கம் என்ன தெரியுமா? பகலிலிருந்து இரவு வரை ஒரு அழுகையை அடக்கி வைத்து கொண்டிருப்பது. ஏதாவது ஒரு சிறு பிரச்சனை நடந்திருக்கும், யாராவது ஒரு சிறு வார்த்தையை சொல்லி இருப்பார்கள். அந்த வார்த்தையை மனதிற்குள் வைத்துக்கொண்டு எப்பொழுது நாம் அழுவோம், எப்பொழுது அழுவதற்கான நேரம் கிடைக்கும், எப்பொழுது நம் இல்லத்தில் தனியாக சென்று நாம் கண்ணீர் சிந்துவோம் என்று சொல்லி இரவு நேரத்தில் அந்த தலையணையை தேடிக்கொண்டிருப்பார்கள். எப்பொழுது இரவு வரும், எப்பொழுது தலையணைக்கு நாம் அழுகையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். என் குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற கவலைக்கு அந்த தலையணை என்ன பாவம் செய்தது? அதுவும் உன்னை போலத்தானே உன்னோடு அமைதியாக உறங்க வேண்டும் என்று நினைத்திருக்கும். உனக்கு ஒரு நிம்மதியான உறக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று தானே அது எண்ணி இருக்கும். ஆனால் நீ உன்னுடைய நிம்மதி இல்லாமையினால் அதனினுடைய நிம்மதியையும் சேர்த்து கெடுத்து விடுகின்றாய். அது உயிரற்ற பொருளாக இருக்கலாம், இருந்தாலும் எல்லோருக்கும் உயிர் இருக்கிறது என்கின்ற மதிப்பை நாம் கொடுத்தால் மட்டும்தான் அந்த பொருட்களினுடைய அருமை என்னவென்று தெரியும். உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு மரம் வளர்ந்து நிற்கிறது என்றால் அதன் கிளையை உடைக்கும் பொழுது நம் கையை உடைத்தால் நமக்கு எப்படி வலிக்குமோ அது போலத்தானே அதற்கும் வேதனையாக இருக்கும் என்கின்ற எண்ணம் நமக்குள் இருக்க வேண்டும். அது ஒருவருக்கு உணவாகவோ ஒருவருக்கு பயன்பாட்டிற்காகவோ அது உடைபடுகிறது என்றால் மகிழ்ச்சி அடையும். தன்னை மற்றவர்களுக்கு கொடுத்து அது சந்தோஷம் அடையும். அதே நேரத்தில் அது வீணாக போகிறது என்றால் அல்லது வெட்டி சாய்க்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அது கண்ணீர் வடிக்கத்தானே செய்யும். அதுபோலத்தான் என் பிள்ளையே, இந்த தலையணையை நனைப்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நீ நனைக்கின்ற இந்த கண்ணீரினால் உன்னுடைய உடல்நிலை முதலில் கெட்டு போகும். உன்னுடைய மனநிலை அறவே படுத்துறங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய அந்த தலையணை நிச்சயமாக மனவேதனைப்படும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு காலையிலிருந்து இப்பொழுது வரை என்ன நடந்தது என்று சொல்லி அதில் இருக்கின்ற வேதனையான நிகழ்வுகளை மனதில் கொண்டு கண்ணீர் சிந்துவதை நிறுத்திவிட்டு இதுவரையிலும் ஏதாவது ஒரு சிறிய சந்தோஷமான ஒரு நிகழ்வாவது நடந்திருக்கிறதா என்று யோசித்து அதை நினைத்து மகிழ்ச்சியோடு இரு.
எவ்வளவுதான் துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் இவை எல்லாவற்றிற்கு மத்தியிலும் நிச்சயமாக ஒரு சதவிகிதமாவது ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைத்திருக்கும். அதை இல்லை என்று ஒரு நாளும் உன்னால் மறுத்துவிட முடியாது. அதை எல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் அதை எல்லாம் பெற்றுக்கொண்டு என் பிள்ளை உனக்கான நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு கண்ணீர்தான் பரிசாக கிடைக்கிறது என்று நினைப்பதை நிறுத்திவிட்டு இந்த கண்ணீரை நீ அதிகமாக சிந்துவதனால் உன்னுடைய பலகீனத்தை புரிந்து கொண்டவர்கள் வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் சதி செய்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வாய்ப்பினை நீ கொடுத்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் உன் வாழ்க்கையில் தவறுகளை செய்யும்படி நீ உருவாக்கி இருக்கின்றாய். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு என் பிள்ளை அவர்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும்படி நீ ஒரு பொழுதும் நடந்து கொள்ளாதே. அடுத்தவனுக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றவன் ஒரு நாளும் சந்தோஷப்பட வேண்டிய அவசியமே கிடையாதல்லவா? அவனவன் செய்கின்ற பாவத்திற்கு பலன் அவர்களுக்கு சென்று சேரும். இதை புரிந்து கொண்டு என் பிள்ளை இன்று இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டாவது இன்று இரவு உன்னுடைய தலையணையை நனைத்து விடாதே. இன்று மட்டுமல்ல, என்றுமே அதனை நீ செய்யக்கூடாது. ஒவ்வொரு இரவும் மனமகிழ்ச்சியோடு நிம்மதியோடு உன் தலையணையின் மீது நீ உன் தலையை வைத்துப்பார். அது உனக்கு அப்படி ஒரு நிம்மதியான உறக்கத்தை கொடுத்துவிடும். உன் தலைக்கு அத்தனை சுகமான ஒரு அனுபவத்தை கொடுத்துவிடும். அது நிச்சயமாக உனக்கான மன நிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். தலையணை சரியில்லை என்றால் உறக்கம் வராதல்லவா? அதனால்தான் அம்மா சொல்கின்றேன், அதற்கும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் விடியலில் வர வேண்டும் என்றால் இன்று உன்னை நீ வேதனைப்படுத்திக் கொள்ளாமல் நல்லபடியாக உறங்கி எழும்ப வேண்டும். என் பிள்ளையே, மனதில் நிம்மதியான எண்ணங்கள் இருந்துவிட்டால் போதும். நேர்மறையான சிந்தனைகள் உனக்குள் அதிகமாக இருந்துவிட்டால் போதும். வெற்றி விடியல் என்றுமே உனக்கானதாக மாறிவிடும். விடியலில் நீ இப்பொழுது எதற்காக வருத்தப்பட்டாயோ அந்த விஷயத்திற்கான தீர்வு கிடைத்திருக்கும். அங்கே தீர்வு ஏற்கனவே பிறந்திருக்கும். அப்படியானால் இரவு முழுவதும் நீ அழுததனால் என்ன நடந்தது? உன்னுடைய கண்ணீர்தான் வீணாய் போனது. இனிமேல் அது நடக்கவே நடக்காது என்றால் தானே நீ கண்ணீர் வடிக்க வேண்டும். உனக்கான வாய்ப்பு ஒன்று அங்கு இருக்கும் பொழுது நீ தேவையில்லாது உன் உடலை வருத்தி கொள்ளாதே. என் பிள்ளையே, நல்லபடியான எண்ணங்களோடு நல்ல நிலையை வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்கின்ற சிந்தனைகளோடு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொண்டாயானால் என்றென்றுமே உன் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும்.
என் பிள்ளை, உனக்கான சந்தோஷத்தை நீயே விரட்டி விடாதே. மற்றவர்கள் முன்னிலையில் எப்பொழுதும் சோகமான முகத்தோடு நடந்து கொள்ளாதே. என் பிள்ளையே, சோகம் இருந்தாலும் வெளியில் சந்தோஷமாக நடந்து கொள். நிச்சயமாக உன்னை பார்த்து மற்றவர்களும் திருந்துவார்கள். எவ்வளவு கஷ்டம் இருந்தும் இவர்கள் இத்தனை சந்தோஷமாக வெளியில் காண்பித்துக் கொள்கிறார்களே என்று உன்னை நினைத்து அவர்களும் மாறிவிடுவார்கள். என் பிள்ளை, மனதில் நீ கொண்ட எண்ணங்கள் அத்தனையும் நிறைவேறும் நேரம் நீ என்றென்றும் இந்த வராகியின் பிள்ளையாக இருப்பாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.